சில நல்ல வேலை செய்வோம், அவங்க எங்களுக்கு துஆ செய்வாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் டாய்லெட்டுக்குள்ள போறாங்க, பாத்ரூம் உள்ளுக்கு. ஒரு சின்ன புள்ள யாருன்னு தெரிய நபிக்கு. பார்த்தா ராவு மூணு மணி சுபகுக்கு முன்னால தஹஜ்ஜுடைய நேரத்துல அங்க டாய்லெட் உள்ளுக்கு என்ன இல்ல, ஒன்றுமில்ல, வாளி தான் நீக்குது. வாளியில இருந்து போய் தண்ணி கொண்டு வெளியே போயிட்டு பார்த்தா அங்க தண்ணி ஃபுல் பண்ணி வச்சுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யாரு வச்சது? அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் நான் தான் வச்சேன்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டாங்க. அந்த துஆ காபத்துல்லாஹ்ல வச்சு கேட்ட துஆ இல்ல, இந்த துஆவை கேக்குறாங்க தஹஜ்ஜுடைய நேரத்துல டாய்லெட்டுக்கு போயிட்டு வார நபி கேட்ட துஆ என்ன தெரியுமா சொன்னாங்க? அல்லாஹும்ம ஃபக்ஹிஹு ஃபித்தீன் வஅல்லிம்ஹு குர்ஆனல் ஹகீம். யா அல்லாஹ், இந்த புள்ளைக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை நசீபாக்குவாயா. நான் என்ன சொல்ல வாரேன், சில கட்டங்கள்ல சில பிச்சைக்காரங்க இருப்பாங்க, சில ஏழை மக்கள் இருப்பாங்க. அவங்க என்னவோ ஒன்று எக்ஸெப்ட் பண்றாங்க, நீங்க அதை விட கூட கொடுங்கோ. அவங்க எதிர்பார்த்ததை விட கூட கொடுத்தா அவங்களோட வாயால சில துஆக்கள் வரும். இந்த துஆ அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது. ஒன்று நாங்க துஆ செய்ய செல்றது, இன்னும் ஒன்று அவங்கள துஆவுக்கு நாங்க நிர்பந்திக்கிறோம். இது இஸ்திஹாராவுடைய விஷயம். அடுத்தது இஸ்திஹாரா செய்றீங்க. இஸ்திஹாராவோடு என்ன வரும் இப்ப? ரெண்டாவது விஷயம், மஷூராவும் ஆரம்பமாகிடும். என்ன மஷூரா? மஷூராண்டா என்ன? நான் தானே கல்யாணம் முடிச்ச போறேன், இதுக்கு தம்பியிட கேட்கணுமா, இதை உம்மாட்ட கேட்கணுமா, இதை யார்கிட்ட கேட்கணும், நான் அப்படி செஞ்சு கொள்றேனே. இல்ல, ஒரு முஸ்லிமுடைய எந்த ஒரு விடயமும் தனியே இல்லை. ஒரு முஸ்லிமுடைய விடயம் அவன் சொசைட்டியோட சேர்ந்த விஷயம். ஒன்று யான் வச்சுக்கொள்ளுங்கோ, எங்கட ஊர்ல ஒரு தலாக்கு நடந்தா எங்கட எல்லாருடைய வாயாலே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்ன்றது வரணும். எங்கட ஊர்ல ஒரு கல்யாணம் நடந்து முடிஞ்சா எங்க எல்லாருடைய வாயாலே அல்ஹம்துலில்லாஹ், எங்கட சொசைட்டில எங்க சொந்த தங்கச்சி எங்க சொந்த டாக்டர கல்யாணம் முடிஞ்சா எவ்வளவு சந்தோஷமோ அந்த சந்தோஷம் எங்களுக்கு வரணும். ஆனா நாங்க என்ன சொல்றது, கல்யாணத்துக்கு எனக்கு சென்னா பரவாயில்ல, கொஞ்சம் துவா வரும், செல்ல இல்லாட்டி அவங்களுக்கு எல்லாம் தலைபீங்கி. கல்யாணத்துக்கு சொல்ல இல்லாட்டி தலைபீங்கி அப்பா இல்ல, கல்யாணத்துக்கு சொன்னோ சொல்ல இல்லையோ உங்களுக்கு சொல்லணும்ன்றது கடமை அவங்களுக்கு இல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய கல்யாணம் நடக்குது, ஆனால் நபிக்கு இன்விடேஷன் கொடுக்கல, நபிக்கு இன்விடேஷன் கொடுக்கல. நபிக்கு தெரியாமத்தான் சஹாபாக்களுடைய கல்யாணம் எல்லாம் நடந்து முடிஞ்சிச்சது. என்றைக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு கேள்விப்படுமோ அன்றைக்கெல்லாம் கையேந்தி துவா கேட்பாங்க, பாரக்கல்லாஹு லகுமா வ ஜமஅ பைனகுமா பில் கைர். உங்க ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக, உங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் அல்லாஹ் நலவை கொண்டு சேர்த்து வைப்பானாக.
மஷூரா செய்யுங்க. மஷூரா யார்ட்ட மஷூரா மஷூரா செய்யணும்? ஒன்று சொல்றேன், மஷூரான்றத குடும்பத்தில் வச்சுக்கோங்க. பெரிய மஷூராவை பற்றி குர்ஆன் ஏராளமான ஆயத்து இருக்குது. ஒரு சூரா இருக்குது, சூரத்து ஷூரா. மஷூராவை பற்றி உள்ள ஒரு சூரா இருக்குது குர்ஆன். மஷூரா செய்யுங்க, மனைவியோட டிஸ்கஸ் பண்ணுங்க, உம்மவோட பேசுங்க, வாப்பவோட பேசுங்க. சுப்ஹானல்லாஹ், மஷூரான்றத பத்தி தனிய ஒரு சப்ஜெக்டா பேசிடும். மஷூரா எப்படி செய்யணும்? வஷாவிருஹும் ஃபில் அம்ர். வஹி வரக்கூடிய நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களோட கர்மங்களை நீங்க அந்த சஹாபாக்களோட மஷூரா பண்ணுங்க. வஷாவிருஹும் வ அம்ருஹும் ஷூரா பைனஹும். சஹாபாக்களுடைய குவாலிட்டி என்ன? அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் தனியே முடிவு செய்ய மாட்டாங்க. அவங்களோட விஷயங்களை கொண்டு போடுவாங்க சபையில. இப்படி ஒன்று ஆகிக்கிறது, என்ன செஞ்சு கொள்றது? மஷூரா செய்யும். இன்னைக்கு நாங்க என்ன செய்யறோம் தெரியுமா? நாங்க எல்லாம் ஃபார்மலைஸ் பண்ணிக்கொண்டு கடைசியா வாரதெல்லாம் முடிச்சு வாப்பக்கும் இன்ஃபர்மேஷன் தான். அன்றைக்கு வாப்பக்கு ஹார்ட் அட்டாக் இல்ல, மஷூரா செய்யும் சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மா ரஅய்து அஹதன் அக்ஸர மஷூரத்தன் லிஅஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஅஸ்ஹாபிஹி மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஅஸ்ஹாபிஹி. நபியை போல ஒரு மனிதரை நான் காணல்ல எந்த விஷயத்திலையும் தந்த சஹாபாக்களோட மஷூரா செய்வாங்க. சஹாபி பெண்கள் வருவாங்க மஷூரா கேட்டு. ஹதீஸ்ல வந்து இது ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு பொம்பளை, அவட மாப்பிள்ளை தலாக் சொல்லிட்டாங்க. அபூ ஹஃப்ஸ் என்று சொல்லக்கூடியவர் அந்த பெண்ணை தலாக் சொல்லிட்டாங்க. தலாக் நடந்துட்டு அவ இத்தா முடிச்சிட்டா. அவட இத்தா முடிஞ்சதுமே ரெண்டு சஹாபாக்கள் ப்ரொபோசல் அனுப்பிக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், பாருங்க இந்த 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 விஷயத்தை. அவட இத்தா முடிஞ்சு தலாக் சொல்லப்பட்டு இத்தா முடிஞ்சு ரெண்டு ப்ரொபோசல் பைத்திருக்குது. ஒன்று ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ரெண்டாவது அபூ ஜஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த ரெண்டு பேருடைய சிவி, அதாவது டேட்டா பேஸ் எடுத்துக்கொண்டு வாராங்க. யாரிடத்துல? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலுல்லாஹ், எனக்கு இந்த ரெண்டு பேரும் ப்ரொபோசல் அனுப்பியிருக்கிறாங்க, நான் எதை அக்செப்ட் பண்ண, என்ன செய்ய? சுப்ஹானல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபிதாஅன் லக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹ், எங்க தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அந்த நபி சொன்னாங்க, அம்மா முஆவியா, ஏ பெண்ணே ஃபாத்திமாவே, முஆவியா இருக்கிறாரே, இவர் ஒரு ஏழை, இவர்கிட்ட பணம் இல்ல, நீ முடிக்காதே, நீ வாழ்க்கையில கஷ்டப்படுவாய், வாழ்க்கையில கஷ்டப்படுவாய். கல்யாணம் முடிச்சா என்ன செய்யணும்? கொஞ்சம் கொடுக்கறதுக்கும் எடுக்கிறதுக்கும் வசதி கோணம். வசதி இல்லையா நோம்பு முடிங்கோ. இன்னஹு லஹு விஜாஉன்.
வ இன்னஹு லஹு விஜாஉன். நீங்க கல்யாணம் முடிச்சு குடும்பம் நடத்துறதுக்கு சொல்லி உங்களுக்கு கட்ஸ் இருக்கணும். நாங்க வெறுமனே ஈமான், ரூஹ், தக்வா மட்டுமல்ல, எங்கள்கிட்ட சில என்ன இருக்கணும், மெட்டீரியல் இருக்கணும். எங்களோட ஓன் மெட்டீரியல் லைஃப நாங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். நாங்க எப்பயுமே ஒரு பழக்கம் மாறுது தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், ஒரு பழக்கம் வந்துடும். தீன் கொஞ்சம் மிகச்சிட்டா கோலத்தனம் சும்மாவே வந்துடும். அவர் பேசுறதும் சரியான சிலோ, நடக்கிறது ஒரு ஜாதி தலைய பணியை போட்டுக்கொண்டு. உமர் ரலியல்லாஹு தஆலா கண்டாங்க, ஒரு வாலிபரை கண்டாங்க. அப்படி போனாரு. கேட்டாங்க, ஷானுக், என்ன போன விஷயம் இப்படி நடக்கிறாய்? உமர், என்ன இப்படி நடக்கிறாய்? எங்கள்கிட்ட இருக்கிற எத்தனையோ வாலிபர்கள் நல்ல ஸ்மார்ட்டா இருந்தாரு, நல்ல ஹன்சம், நல்ல ஸ்மார்ட். திடீரென்று பார்த்தா ஆள் மாத்தம், பொம்பளை புள்ளை வீடு மாதிரி. என்ன செய்தி? இல்ல எனக்கு இப்படித்தான் நாங்க மார்க்கத்தோட தீனோட இருக்க போறோம். உமர் ரலியல்லாஹு தஆலா எடுத்தாங்க சாட்டைய. சொன்னாங்க, தீனா தீனா சொன்னாங்க, அல் முஃமினுல் கவியு கைருன் மின் முஃமினில் ளஈஃப். பலஹீனமான முஃமினை விடவும் உறுதியான முஃமின் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவன். பி ஸ்ட்ராங், நல்ல ஸ்ட்ராங் ஆயிருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உடம்பை ஸ்ட்ராங்கா வைக்கிறதுக்கு ஸ்விம் பண்றது இபாதத். அல்லிமு அவுலாதக்கும் அவுலாதக்கும் சிபாஹா. ஸ்விம் பண்ண படிச்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு. என்னத்துக்கு ஸ்விம் பண்றது? யுத்தம் செய்யவா? என்னத்துக்கு இந்த ஸ்விம் பண்றது? யுத்தம் செய்யவா? என்ன தண்ணீரை தாண்டி எழும்புவாரதுக்கா? ஸ்விம் பண்ற காரணம், நீச்சல் பழகுற காரணம், அது உடம்புக்கு எக்ஸசைஸ். உங்களோட உடம்பு எப்பயும் ஹன்சமா வச்சுக்கோங்க. உடம்பு எப்பயும் நல்ல கட்ஸா இருக்கணும். இது பெண்களுக்கும் தான், இது பெண்களுக்கும் தான். இந்த உலகத்தில் ஆகக்கூட நோயாளி யார் தெரியுமா? முஸ்லீம் பெண்கள். எலும்புக்குள்ளே அல்லாஹும்ம பிஸ்மி கபூத்து வஹியா ஓதுற இல்ல, எலும்புக்குள்ளே செல்ற கால் வலிக்குது, எலும்புக்குள்ளே எந்த டாக்டர்கிட்ட போறது? இது காமன், இது காமன் விஷயம். இது இல்ல நோய் இல்லாத வாழ்க்கை, ஆவியத்தான வாழ்க்கை. அப்ப சொன்னாங்க, அம்மா முஆவியா ஃபஸலூலுன் லா மால லஹு. முஆவியா இருக்கிறாரே ஒரு ஏழை, இவரை முடிக்கவானாம். அம்மா அபூ ஜஹம், அபூ ஜஹம் இருக்கிறாரே அவர்கிட்ட ரெண்டு குணம் இருக்குது. அவன் சொன்னாங்க, ஃபலா யலஉ அன் ஆத்துகிஹி. அவருடைய கழுத்துல எப்பயுமே என்ன இருக்கும் என்றா அவருடைய கம்பு இருக்கும். இதுக்கு ரெண்டு கருத்து இருக்குது. அவர் எப்பயுமே பெண்களுக்கு அடிக்கக்கூடியவர், இவருடைய கேரக்டர் சரியில்லை, இவரே முடிக்காது. இன்னும் ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கின்றா, இவர் பெரிய ஒரு டிராவலர், எப்ப பார்த்தாலும் சபர்ல தான் இருப்பார், ஃபாரின் மினிஸ்டர் மாதிரி. யார் மாதிரி? ஃபாரின் மினிஸ்டர் மாதிரி. எப்ப பார்த்தாலும் எங்கே அங்க இங்க, இல்லாட்டி பைலட் மாதிரி. நீங்க எங்க? நான் சிங்கப்பூர்ல. நீங்க எங்க? ஜெர்மன்ல. நீங்க எங்க? ஆஸ்திரேலியாவுல. என்ன வாப்பா குடும்பம் இல்லையா? எங்கட வாழ்க்கை இப்படித்தான். இல்ல சொன்னாங்க முடிக்காதே. ரெண்டு ப்ரொபோசலே தட்டினாங்க ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. சொல்லி போட்டு சொன்னாங்க, நான் ஒரு ஒரு ஆளை தாரேன், அவரை முடி. அது யாரு தெரியுமா? உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஃபஅமரஹு பிஉசாமத் இப்னு ஸைத் ஃபஸவ்வஜஹு ஃபஸவ்வ ஃபஸவ்வஜ்துஹு. உசாமா சொல்றாரு, அந்த பெண் சொல்றா, நான் அந்த ஆண அந்த உசாமாவை நான் கல்யாணம் முடிச்சேன் என்பதா. மஷூரா செய்யுங்க, மஷூரா. ப்ரொபோசல் வந்திருக்கிறா, போயிட்டு மஷூரா பண்ணுங்க. இன்னும் உண்டு, இன்னும் ஒரு ஹதீஸ்ல வந்திருக்குது, உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டுல நடந்த சம்பவம் உண்டு. யாரா இருந்தாலும் ஒன்று நல்லா யாமிச்சு கொள்ளுங்கோ, சில விஷயத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதுல ஒன்று தான் எங்கட வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளுக்கு செய்யக்கூடிய துரோகம். யாரு செய்த துரோகம்? மாமிமார் இந்த விஷயத்தை ரொம்ப கவனமா கேட்கணும். மாமி இன்னைக்கு மாமி எல்லாம் மாமியாகி தெரியுமா? மாமி எல்லாம் யாரு? ஆமி. அவ பாக்குற, நான் இப்ப சீஃப் கமாண்டர், நான் இப்ப கண்ட்ரோல் பண்ண போறேன், பிரிகேடியல் மாதிரி மாதிரி போறேன். அவ இப்ப இல்ல, மாமி யோசிக்கோணம், என் வீட்டுல ரெண்டு வகையான பொம்பளை புள்ளைக்குது. ஒரு பொம்பளை புள்ளைக்குது என் சொந்த மகள், இன்னும் ஒன்றைக்குது என் வீட்டுக்கு வந்த சட்டப்படி மகள், அதாவது டாட்டர் இன் லா. என்ன மகள்? சட்டப்படி மகள். அல்லா தந்த மகளுடைய விஷயத்துல என்ன சரி முன்ன பின்ன ஆனா அல்லாட்ட போயிட்டு தலையை சொரிஞ்சு மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம். யாரோட விஷயத்துல? யாரோட விஷயத்துல? சொந்த மகளோட விஷயத்துல என்ன சரி முன்ன பின்ன ஆவிச்சது, அல்லாட்ட போய் கொஞ்சம் தலையை சொரிஞ்சு அல்லா தெரியாம செஞ்சுட்டே மன்னிச்சுக்கோ வாப்பாண்டா அல்லா மன்னிச்சிடுவான் நிச்சயமா. ஆனா என் வீட்டுக்கு வார மருமகளிக்கிறே, இது சும்மா வார இல்ல. பொன் பார்க்கக்குள்ள மாப்பிள்ளை பார்க்கக்குள்ள பொண்ணே மாப்பிள்ளைய மட்டும் பாக்கறல. இந்த வீட்டுக்கு போனா இந்த புள்ளைய நல்லா பார்த்துக் கொள்வாங்களா? இந்த வீட்டுக்கு போனா என் மகளை இந்த வீட்டுல உள்ள என் மாமா இந்த புள்ளையோட மாமா நல்லா பார்த்துக் கொள்வாரா?
மாமி நல்லா பாத்துக் கொள்வாவா, இதெல்லாம் நாலு பக்கத்தை விசாரிச்சுத்தான் உங்களோட மகனுக்கு மருமகளா மட்டும் மனைவியா மட்டும் வரல, உங்களுக்கு ஒரு மருமகள், உங்களோட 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 பிள்ளைகளுக்கு ஒரு மைனி, ஒரு முறையாத்தான் வந்திருக்கிறா. எனவே இது உங்களை அல்லாஹ் நம்பி தந்தது ஒரு பக்கம் இருக்க, மனிதர்கள் நம்பி தந்தது. இதுல நீங்க துரோகம் செய்வீங்க இருந்தா அல்லாஹ் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டான். பொன் தந்தவன் உங்களை மன்னிக்காத வரையில. இன்றைக்கு தலாக்கு நடக்குது, டிவோர்ஸ் நடக்குது. எங்கட வீட்டுல நாங்க கண்ணால பார்த்திருக்கிறோம். உம்மா சொல்றா எப்படி தெரியுமா மகனுக்கு, இவள தலாக்கு சொல்ல இல்லாட்டி என்ற ஜனாசாக்கு நீ வராதே. கணவன் மனைவி ரெண்டு பேரும், மனைவி கணவனுக்கு விருப்பம் இல்ல மனைவி விட்டு பிரியறதுக்கு, மருமகளுக்கு விருப்பம் இல்ல மனைவிக்கு விருப்பம் இல்ல மாப்பிள்ளை விட்டு பிரியறதுக்கு. இன்னைக்கு என்ன சொல்றா தெரியுமா அவ? ஆவித்தனம், நான் ஆமி, நான் மாமி அல்ல, நான் ஆமி, நான் சொல்றதை செய், செய்யத்தான் செய்றாங்க. ரொம்ப கவனம். மாமியிட பிரச்சனையிலிருந்து மருமகளை பாதுகாக்க வழி இஸ்லாம் சொல்லிக்குது. அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். என்ன வழியில மருமகளை பாதுகாக்க. மருமகள் உங்களோட மருமகள், உங்களோட மனைவி, உங்களோட நோனா. சரி, அப்ப திடீரென்று சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மருமகன் மௌத்தாகிட்டாங்க. ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலாவுடைய கணவன் மௌத்தாகிட்டாங்க, ஷஹீத் ஆகிட்டாங்க. ஒரு மாப்பிள்ளை, ஒரு மகள்ட மாப்பிள்ளை மௌத்தாகிட்டா, அல்லது ஒரு மகள்ட மாப்பிள்ளை வந்து லொஸ்தாகிட்டா, அவருக்கு என்ன கவலைன்றது எங்களுக்கு தெரியும். நூற்றுக்கணக்கான மக்கள் வருவாங்க, ஹஜ்ரத் நாங்க நம்பி கொடுத்தோம், மருமகன் நல்லா தான் இருந்தாரு, பார்த்தா மருமகன் இன்னைக்கு என்னமோ ஒரு செஞ்ச வேலையில அவர் மறியலுக்கு போயிட்டாரு, ஹஜ்ரத் நாங்க நம்பித்தான் இருந்தோம் மருமகன், எத்தனையோ கேசஸ் அடிக்குது அப்படி. அப்ப எத்தனையோ பேர் சொல்றாங்க நல்லா தான் நம்பித்தான் கொடுத்தோம் ஹஜ்ரத், நாங்க இப்படி நம்பி ஏமாந்துட்டோமே பாருங்களேன்னு சொல்லி. இது யாருக்குமே வரக்கூடிய ஒன்று தான். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மருமகன் மௌத்தாகிட்டாங்க. இவங்களுக்கு சரியான வரி, இந்த பொண்ணு யாருக்கு அப்பா கட்டி கொடுக்கிறது, ஒரு விதவை பெண் வீட்டுல கேளுமா? சரி போனாங்க, நேரே போனாங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா இடத்துல. என்ன உஸ்மான் போக காரணம் என்னண்டா, ஹப்ஸாவுடைய மௌத்துக்கு கொஞ்சம் முன்னாலதான் ஹஜ்ரத் உமர் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய மனைவி மௌத்தானது. அப்ப அவருக்கு பொண்ணுண்டு தேவை, பேச்சு சொன்னா முடிக்கிறீங்களான்னு சொல்லி. அப்ப பார்த்தாங்க சரி வரல. அவங்க சொன்னாங்க எனக்கு இப்பவே முடிக்கிற ஐடியா இல்ல, கொடுத்தாங்க. நேரே போனாங்க அபூபக்கரத்துல. அபூபக்கர் போய் சொன்னாங்க, இன் ஷிஅ்து அன் கஹ்துக ஹப்ஸா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஹப்ஸாவை நான் உங்களுக்கு முடிச்சு தரேன்.